கைஸ், நான் உங்கள் லல்லி. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு பொங்கல் கிளீனிங் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கிளீனிங்க்கு தான் வெயிட் பண்ணீங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கிளீனிங்கே இருக்கட்டும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் ஷார்ட்ஸ் கூட போடல. இந்த பொங்கல் கிளீனிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் லாங் வீடியோவில் போட்டுமா ஷார்ட்ஸ் வீடியோவில் போடட்டுமான்னு கேட்கும்போது 90% ஆஃப் ஓட் வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோவில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாங் வீடியோவில் பொங்கல் கிளீனிங் வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்த பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு டே வந்து லிவிங் ரூம், அதாவது பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு, ரெண்டாவது நாள் வந்து பாத்ரூம், மூணாவது நாள் கிச்சன். நான் பெட்ரூம் மட்டும் நான் க்ளீன் பண்ணுறது இந்த வாட்டி காட்டல, அது வந்து ஷார்ட்ஸில் வேணால் நான் காட்டிக்கிறேன். ஏன்னா பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் எடுக்கும் எனக்கு. அது நான் வந்து சாட்டர்டே சண்டே வந்து பிளான் பண்ணியிருக்கிறதுனால அது லாங் வீடியோவில் போட முடியாது, ஷார்ட்ஸில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கேன். பொங்கல் செலப்ரேஷன் வந்து ஊர்லேருந்து தான் நான் வந்து செய்கிற மாதிரி இருக்கும், மாமியார் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும் பொங்கல். அம்மா வீட்டில் பொங்கல் வந்து ஒரு வருஷத்துக்கு அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் கிடையாது, அதனால் மாமியார் வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் கிளம்புற மாதிரி இருக்குது பிளானு. இன்னும் முடிவு பண்ணலை. ஏன்னா என்னோடய பையன் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா 30லேருந்து லீவு, அதாவது நாளையிலேருந்து வச்சுக்கோங்க, சாட்டர்டேலேருந்து லீவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து வீடு கொஞ்சம் க்ளீனிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு போனால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குமே பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். என்ன ஏது நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன் உங்களுக்கு. என்ட்ரி வந்து அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த செடிங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா கை வச்சா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஸ்கூல் டைம்லலாம் வந்து தெரப்பி டைம்லலாம் இதை வந்து கை வைக்கவே முடியாது. செடியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரூமாக இருக்கட்டும், செடிங்களுக்கு உரமும் போட்டுட்டு அந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அதுவும் சாட்டர்டே சண்டே தான் பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு என்ட்ரியில் இருக்க அந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் லைட்டாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாலில் இதெல்லாம் பண்ணுவேன். ஒற்றை வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டை வந்து இன்னொரு நாள் அடிக்க சொல்லியிருக்கேன். நான் வந்து இப்போது இந்த க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணது மண்டே. மண்டே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி வந்து இருக்கிற அந்த ஜன்னலும் உள்ளே வந்து லிவிங் ஏரியா, அதாவது ஹாலையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதா பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே அந்த கதவு ஜன்னல் என்னென்ன இருக்கோ, 1 BHKனால ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்லை, அந்த ஒரு ஜன்னல் ஒரு கதவு தான் இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் நிறைய ஜன்னலும் இருக்கும், நிறைய கதவுங்களும் இருக்கும். அதனால அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி இந்த பொங்கல் கிளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ என்னை வந்து பார்த்து நிறைய பேர் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணலன்னா இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மட்டும் இல்லாமல் தனியாக எப்போவுமே செய்யாதீங்க, உங்கள் ஃபேமிலியை வந்து இன்வால்வ் பண்ணுங்கள். உங்கள் ஹஸ்பண்டை ஒட்டடிக்க வைங்க, உங்கள் பாப்பாங்களை வந்து, அதாவது உங்கள் குழந்தைங்க இருந்தால் சின்ன சின்ன ஒர்க், இந்த மாதிரி சோஃபா துடைக்கிறது அந்த மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். எல்லாரையும் வந்து இன்க்ளூட் பண்ணி இந்த க்ளீனிங் வந்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்குள்ள ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், ஒரு பாண்டிங் இருக்கும். அது மூலயமா வந்து இன்னும் நிறைய வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த சாட்டர்டே சண்டே வரப்போகுது, இந்த சாட்டர்டே சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி க்ளீனிங் பண்ணும்போது பேசிகிட்டே கலாட்டா பண்ணிக்கிட்டு, ஸோ இதை மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வரப்போகிற சாட்டர்டே சண்டேல வந்து பொங்கல் க்ளீனிங்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் இருக்க சோஃபா, அதுக்கப்புறம் ஜன்னல், கதவு இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேல்ஸ் போட்டு இந்த பை ஒன் கெட் ஒன் அது நல்லபடியாக போச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தது புது கலெக்ஷன் தான். அதை முடிஞ்ச அளவுக்கு இந்த பொங்கலுக்கு வந்து நான் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணிகிட்டு இருக்க இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேயான் மெட்டீரியலில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் நிறைய இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு டாபிக் எதனா பேசலாமே, ரொம்ப நாள் ஆச்சு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி போட்டு. எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம், உனக்கு சுத்தமாக மெச்சூரிட்டி லெவலே இல்லை, எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, எப்படி பேசணும்னு தெரியல, முதல்ல அதை கற்றுக்கோ அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த விஷயம் பற்றி தான் இப்போ நம்ம பேசலான்னு இருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஹேண்டில் பண்ணியிருக்கேன், நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்கேன். நான் எப்படி கேரக்டர் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பேசுகிற கேரக்டர், நல்லா துரு துருன்னு நல்லா தொண தொணன்னு பேசுகிற கேரக்டர். அப்போ அந்த டைமில் வந்து எதுவுமே வந்து யோசித்து பேசுகிற அளவுக்கு நான் வந்து அந்த டைம் மெச்சூரிட்டி இல்லை. எப்போ நான் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன்னு பார்த்தீங்கன்னா நான் மேரேஜ் ஆகிட்ட பிறகு தான் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அதுவும் ஒரு வருஷத்தில் கிடையாது, கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு அப்புறம் சென்னைக்கு வந்த பிறகு தான் மெச்சூரிட்டி லெவல் அதிகமாச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே யோசிக்க மாட்டேன், எந்த கஷ்டமும் இருக்காது, நான் பாட்டுன்னு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன். இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டங்கள் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ இன்னும் சின்ன குழந்தையா இருக்க பாரு, இன்னும் மெச்சூரிட்டியே உனக்கு வரல, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஸ்கூலில் சொல்லுவாங்க. ஸ்கூல் டைமில் சொல்லும்போது நான் யோசிப்பேன், மெச்சூரிட்டினா என்ன, அந்த மாதிரி வேர்டுனா என்ன, ஏன் இப்படி நம்மளை பார்த்து சொல்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, நான் வந்து கொஞ்சம் சுட்டித்தனமாக இருப்பேன், தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பேன், ஜாலியாக. அதாவது பார்த்தீங்கன்னா யாரையும் பற்றி எதையும் பற்றி கவலைப்படாத ஒரு வயசு அந்த வயசு. அந்த டைமில் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பேன்னா நிறைய பேர் வந்து மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்துக்கிற, கொஞ்சம் மெச்சூரிட்டியாக நடந்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இவங்க மெச்சூரிட்டி மெச்சூரிட்டின்றாங்க, ஒன்றுமே புரியல, அப்படின்னா என்னன்னே தெரியலையே அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் நிறைய டைம் வந்து அந்த வேர்டு கேட்டு கேட்டு நிறைய ஹர்ட் ஆவேன். என்னென்ன இப்படிலாம் சொல்கிறாங்களே, நம்ம ஏன் இந்த மாதிரி பேசக்கூடாதா, நம்ம வந்து நம்ம நினைக்கிறது சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமும் யோசிப்பேன். ஆனால் அந்த டைம் வந்து ச்சே இவங்க பேசினா பேசின்னு போட்டப்போ நம்ம கண்டுக்கூடாதுன்னு நான் கம்முன்னு விட்டுருவேன். அதுக்கப்புறம் காலேஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த டைம் என்ன சொன்னாங்கன்னா, நீ பெரிய பொண்ணு ஆயிட்ட, நீ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ்லாம் இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்க, கொஞ்சம் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிட்ட சொல்லும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலி, டீச்சர்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த டைம் வந்து யோசிக்கும் போது அந்த டைம் கொஞ்சம் எனக்கு ஏதோ ஒரு பயம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளேந்தியா சொல்லுவாங்கல்ல, நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை பேசிப்போம், யோசிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன் நான் அந்த காலேஜ் டைம்லலாம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமாக இருக்கும்போது நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே வந்து சண்டை நடக்கும். இன்னும் நீ வந்து யோசிச்சு கூட பேச மாட்ற, கொஞ்சம் தயவுசெய்து வந்து மெதுவாக பேசு, கத்தி கத்தி பேசாத, இப்போ ஒரு பப்ளிக் பிளேஸில் இருக்குன்னா கத்தி கத்தி பேசுவியா, கொஞ்சம் சைலண்ட்டாக பேசு, எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸே வந்து திட்டுவாங்க.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய விஷயம் ஹேண்டில் பண்ண தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் காலேஜ் டைம்லலாம். இப்படி தான் ஹேண்டில் பண்ணுமா, அப்படி தான் ஹேண்டில் பண்ணுமா அப்படின்னு சொல்லி. அந்த டைம்லலாம் ஃபேஸ்புக்லாம் இருக்கும்ல, அந்த டைமில் வந்து யார் வந்து ரைட் பர்சன், யார் ராங் பர்சன் நம்மளுக்கு தெரியாது. அந்த ஃபேஸ்புக் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நிறைய பேர் வந்து எதேதோ பேசுவாங்க. ஆனால் வந்து எனக்கு அது அர்த்தம் எனக்கு வந்து அப்போ புரியாது. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க பேசியிருக்க அர்த்தம் எல்லாம் இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு. நிறைய பேட் பீப்புள் வந்து நான் வந்து காலேஜ் டைமில் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதை வந்து நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன், அப்போவே அவாய்ட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் அவங்க பேசின வார்த்தைகள் எனக்கு புரியலனாலும் இப்போ எனக்கு அந்த வார்த்தைகள் புரியும் போது இது அப்போவே புரிஞ்சிருந்தால் அவங்க மேலே எதனா ஆக்ஷன் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் தோணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏஜ்லேயும் ஒன்று ஒன்று நடக்கும்போது அந்த விஷயம் நம்மளுக்கு புரியாது. அது ஒரு ஏஜ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்ட பிறகு தான் நம்மளுக்கு புரிய வரும். ஸ்கூலில் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நிறைய மூமெண்ட் மிஸ் பண்ணிட்டேனோ அப்படின்னு நிறைய விஷயம் தோணும். ஏன்னா வந்து நம்ம படிக்கிறது இதில் இருந்தோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸும் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இன்ன வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் காண்டாக்டில் இருக்காங்களாம் சொல்ல போனால் இல்லை, ஒரு 2 பேர் தான் இன்னமும் இருக்காங்க. ஆனால் நடுவில் நடுவில் எல்லா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கும்போது நிறைய விஷயம் மிஸ் பண்ணியிருப்பனோ ஸ்கூலில், நான் இன்னும் கொஞ்சம் நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கலாமா அப்படின்லாம் கூட தோணியிருக்கும். இன்னொன்று வந்து இந்த காலேஜ் வந்து யூஜி படிக்கும்போது பார்த்திங்கன்னா கற்றுக்கின ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கத்தி கத்தி பேசக்கூடாது, யார்கிட்ட எப்படி பேசணும், ஒரு விஷயம் நம்ம பேசும்போது யோசித்து இவங்கக்கிட்ட இந்த விஷயம் சொல்லலாமா வேணாமா அப்படின்ற இது வந்து பார்த்திங்கன்னா யூஜிலேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நிஜமாக சொல்கிறேன், எனக்கு வந்து அந்த டைம் வந்து நான் பேசும்போது நிறைய பேர் திட்டியிருக்காங்க, நீ வந்து பேசும்போது யோசித்து பார்த்து பேசு, ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு வந்து அந்த புரிய வச்ச அந்த தருணம் வந்து அந்த காலேஜ் டைமில் தான். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்ப்போம் புதுசாக, அவங்கெல்லாம் மெச்சூரிட்டியாக இருப்பாங்க, ஹேண்டில் பண்ணுற விதமும் வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து நல்லா பேசிகிட்டே இருப்பேன்னா அவங்க கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்து என்ன வேணுமோ அந்த விஷயத்த கேட்டுப்பாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து புரியாதது இருக்கும், நான் நல்லா தானே பேசுகிறேன், என்கிட்ட மட்டும் ஏன் நல்லா பேச மாட்றாங்க யாரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நானே வந்து இந்த அளவுக்கு தான் பேசணும், ரொம்ப பேசக்கூடாது, என்ன விஷயமோ அதை தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த மெச்சூரிட்டி லெவல் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூஜி இல்லை பிஜி பார்த்திங்கன்னா வந்து எம்எஸ்சி ஐடி, யூஜி வந்து BSc computer science, BSc computer science முடித்தோடனே எம்எஸ்சி ஐடி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி ஆகிட்டாங்க. அந்த டைம் வந்து நிறைய வந்து சண்டைகள் எனக்கு ஆரம்பிச்சுது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து பிஜியில் கிடச்சாங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களும் இருந்தாங்க.
அவங்க கூடயும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க மெச்சூரிட்டி லெவல், அதாவது அதை சீனியரும் எங்கள் கூட ஜாயின் பண்ணதுனால அவங்களோட மெச்சூரிட்டி லெவல் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்து படித்து, ஏன்னா அவங்களாம் மேரீடு, அதுக்கப்புறம் குழந்தை இருக்கிறவங்க, அந்த இதுலேயும் கஷ்டத்துலேயும் வந்து பிஜி படிச்சுட்டு ஃபேமிலியும் ஹேண்டில் பண்ணுற இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இவங்ககிட்டேருந்து நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் தான் எனக்கும் மேரேஜ் ஆச்சு பிஜி பண்ணும்போது. ஸோ இவங்ககிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா அந்த டைம் மேரேஜ் ஆன டைம் ஒன்றுமே தெரியல, எதுக்கெத்தாலும் அழுவேன், எதுக்கெத்தாலும் என்னடா இது லைஃபு, நம்ம ஹேண்டில் பண்ண கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டு வேலையும் காலேஜ் ஒர்க்கும் வந்து ஹேண்டில் பண்ண எனக்கு கஷ்டமாக இருந்தபோது அந்த சிஸ்டர்ஸ் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. குடும்பம்னா அப்படி தான் இருக்கும் லல்லி, இதை வந்து நீ வந்து இப்படி மெச்சூரிட்டினா தனமாக ஹேண்டில் பண்ணணும், லைஃப் இப்படி தான் இருக்கும், அதை எப்படி நீ ஹேண்டில் பண்ணுறது உன் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் குழந்த பிறந்தது. குழந்த பிறக்க டைமில் வந்து அவனுக்கு ஒரு வயசு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கிராஜுவேஷன் முடிஞ்சுது. கிராஜுவேஷனுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் வந்து உண்மையான லைஃப் வந்து ஃபேஸ் பண்ண, அதாவது குழந்த பிறந்த பிறகு லைஃப் ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்த விஷயத்தில் வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் நீ நல்லா நடந்துக்கோ, குழந்த மெச்சூரிட்டி தனமாக நடந்துக்கோ, குழந்தைக்கு என்ன சாப்பாடு ஊட்டணும், குழந்தைக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எல்லாத்துலேயும் வந்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கோன்னு திட்டிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் அட்வைஸ் பண்ணினே இருப்பாங்க. அதில் எது நம்ம எடுத்துக்கணும், எது வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த வந்து குழந்தை பெற்ற பிறகு கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றுட்டு சென்னைக்கு வந்த பொண்ணு எப்படி வந்து தனியாக ஹேண்டில் பண்ணுறது, தனியாக எப்படி சமைக்கிறது, தனியாக வந்து குடும்பத்தை எப்படி வந்து அந்த செலவு பண்ணுறது, சேவிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து மெச்சூரிட்டியாக வந்து சென்னைக்கு வந்த பிறகு கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து என்னோடய லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்கூல், காலேஜ், மேரேஜ், அதுக்கப்புறம் குழந்த பிறந்து, அதுக்கப்புறம் தனியாக வந்து இருக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிட்டு மெச்சூரிட்டியாக ஆனது வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் மேரேஜுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், கல்யாணம் புதுசில் எனக்கு வந்து ஒரு விஷயம் நான் மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணாதது எதுன்னா, ஸ்டார்டிங் கல்யாணம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மாமியாருக்கும் எனக்கும் சண்டை நடக்கும், ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சண்டை நடக்கும். எது நடந்தாலும் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறது. ஸோ எது நடந்தாலும், ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுன்னா அது எங்கள் அப்பா அம்மாவை பாதிக்க ஆரம்பிச்சிடுது. எங்கள் அப்பா அம்மா அழுவ ஆரம்பித்தாங்க, நம்ம பொண்ணு வந்து நல்லா தான் கொடுத்தோமா, கரெக்டாக தான் கொடுத்தோமா, நம்ம பொண்ணு கஷ்டப்படுதுன்னு அவங்க அழுவ ஆரம்பித்தும் போது எனக்கு அந்த டைம் வந்து தோண விஷயம், நான் வந்து அந்த டைம் கஷ்டம் நான் சொல்லிடுறேன், அடுத்த நாள் வந்து எனக்கு சரியாயிடுச்சு. ஆனால் எங்கள் அப்பா அம்மா அதுலேருந்து சரியாகலை. ஏன்னா நம்ம பொண்ணு வந்து கஷ்டப்படுறாளேன்னு அந்த ஒரு கஷ்டம் வந்து அவங்களுக்கு வர ஸ்டார்ட் ஆகிட விட எனக்கு வந்து அப்போ புரிய ஆரம்பிச்சுது, அச்சச்சோ நம்மளுக்கு வந்து இன்னைக்கு கஷ்டமாக இருந்துச்சு நம்ம சொல்லிட்டோம், ஆனால் நம்மளுக்கு சரியாயிடுச்சு, ஆனால் அவங்க அதுலேருந்து வெளியே வரலையே, அவங்க வந்து இன்னும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம பொண்ணு வந்து இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் யோசித்த ஒரு விஷயம், மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா, என்ன நடந்தாலும், என்ன வீட்டில் சண்டை நடந்தாலும், என்ன எவ்வளோ பெரிய பூகம்பமாக நடந்தாலும் அப்பா அம்மாவுக்கு மட்டும் வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லக்கூடாது. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை, மாமியார் கூட சண்டை, இல்லை எதனா ஒரு வீட்டில் வந்து கஷ்டம் இருந்தாலும் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லாமல் அதை ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணோம். ரொம்ப பெரிய சண்டையாக இருந்தால் தான் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாது, அந்த அந்த சுச்சுவேஷன் பெரியவங்களால தான் ஹேண்டில் பண்ண முடியும்னா அந்த டைம் வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கலாம். இந்த சின்ன சின்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை, அதுக்கப்புறம் மாமியார் மாமனாருக்குள்ளே சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நம்ம சந்தோஷம் வந்து கெடுறது இல்லாமல் நம்மளோட பெற்றவங்க சந்தோஷத்தையும் கெட ஆரம்பிச்சிரும். அந்த இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா அப்பா கொஞ்சம் ஓகே நம்ம பொண்ணு நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பித்தாங்க. நம்புறது மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹஸ்பண்ட் வந்து கோவப்பட்டு நம்மக்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்காரு வச்சுக்கோங்க, நம்ம திருப்பி கோவப்பட்டோன்னா கண்டிப்பாக வந்து நிறைய சண்டைகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கு பதில் அவர் கோவப்பட்டார்னா, அவர் கத்துறாருன்னா கத்தின்னு போட்டோன்னு விட்டுடணும். சும்மா வந்து அவர் கூட வாக்குவாதம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து சண்டை பெருசாக தான் ஆகும். அதே போல் வந்து மாமியார் கூட வந்து எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஸ்டார்டிங் இல்லை. இந்த வீடியோ அவங்க பார்த்தாலும் பரவாயில்ல, மாமனார் மாமியார் கூட வந்து ஸ்டார்டிங் அண்டர்ஸ்டாண்ட் இல்லை. அது எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஸ்டார்டிங் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சொந்த பந்தங்களாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மாமனார் மாமியாரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அந்த விதமும் தெரியல. அவங்க பேசும்போது நம்ம கேட்டுக்கிட்டால் போதும், மற்றபடி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு எதிர்த்து பேசணும்னு அவசியம் இல்லை. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுனதுக்கெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுவேன், கோவப்படுவேன், சண்டை போடுவேன் மாமி கூட. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. இப்போ எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாலும் சரி நான் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். நம்ம பண்ணுவோமா பண்ண மாட்டோமான்னு அது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம அவங்க பேசும்போது இதை பண்ணு அப்படின்னு சொன்னால் சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ணுறது பண்ணாததும் உங்கள் இஷ்டம். அவங்க பேசும்போது, பெரியவங்க பேசும்போது ஆர்கியூமெண்ட் பண்ணினே இருந்தால் அதோட ரிசல்ட் வந்து பேடாக தான் அமையும். நீங்கள் சரி சரின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்கள், இது சரியாக இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுட்டு இருங்க. அதே மாதிரி தான் எனக்கு யூடியூப் வந்து ஸ்டார்டிங் வந்து ரொம்ப அகெயின்ஸ்டாக இருந்தாங்க எல்லாருமே. இந்த மாதிரி யூடியூப்லாம் பண்ணாத, வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் என்ன ஒரே ஒருத்தர் சொன்னால் சரி நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் வந்து சப்போஸ் நல்லா போகலன்னா நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் சரி ஓகே நீ பண்ணுறது பண்ணு அப்படின்னாங்க. அப்புறமா என்ன பண்ணேன், யூடியூப் வந்து முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டு பிறகு அதுக்கப்புறம் இப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து ரைட்டுன்னு தோணுச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து சைலண்ட்டாக முடிக்கணும் தவிர ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணி முடிக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெச்சூரிட்டியை ஹேண்டில் பண்ணீங்க, எப்படிலாம் இந்த லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் உங்களால் வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாத விஷயத்த என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். எப்போவுமே வந்து நம்மளுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் இருக்கேன். ஸோ உங்களோட எதனா கஷ்டம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி பேசுங்க, இல்லைனா வந்து இமெயில் கூட பண்ணுங்கள். ஸோ எல்லா ஆப்ஷனும் இருக்குது. உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, தனியாக இருக்காதீங்க. ஸோ ஸ்ட்ராங்காக இந்த லைஃப்பை ஃபேஸ் பண்ணுங்கள். எல்லாருமே தான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து பர்சனலாகவும் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அதனால் தைரியமாக இந்த லைஃப்பை ஃபேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.